Sweet Aval எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். இது சம்பா அவல், உடலுக்கு நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும். மண்டலம் எடுத்து வச்சுருக்கேன், பால் எடுத்து வச்சுருக்கேன், முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் திருவல் எடுத்து வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன். 20 நிமிஷம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிடணும். இப்போ வாங்க பார்க்கலாம். ஆஃப் பண்ணிக்கலாம். நெய், முந்திரியும் ஏலக்காவும் வதக்கலாம். தேங்காய் நல்லா வதக்கிடலாம். நெய் கூட கொஞ்சம் தேங்காவும் நல்லா வதக்கலாம்.
சொல்லு. பால்.
இதுக்கூட சர்க்கரை போடலாம். இது பாலும் சர்க்கரை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரையணும். ஏலக்காய் போட்டுக்கலாம். இதுக்குள்ளே அவலை போட்டுக்கலாம். சம்பா அவல், சம்பா அவல் உடலுக்கு நல்லது, நல்லா ஆரோக்கியமானது, ஹெல்த்தி. கிண்டி கொடுக்கணும். எல்லோரும் சாப்பிடலாம். கிண்டி விட்டு கிண்டிகிட்ருக்கோம். நல்லா வற்றிக்கிட்டுருக்கு. இப்போ இது கூட நம்ம தேங்காய் போட போகிறோம். நல்லா சுவையாக இருக்கும். தேங்காய் நல்லா வறுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ கிண்டி விட போகிறோம். போட்டிருக்கோம், பால் சேர்த்துருக்கோம்.
கிண்டணும், நல்ல டேஸ்ட் கொடுக்கும். டீ போடலாம். அவல் ஸ்வீட்டு ரெடி ஆயிட்டு.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.